இளந்தமிழ் ஆர்வலன் சார், உங்ககிட்ட இருந்து விவாதத்தை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைய தினம் நான் பத்திரிகையாளர் சந்திப்பை பார்த்திருப்போம். திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு தொடக்கம் முதலே இப்போது வரை திருமதி வி.கே. சசிகலா அம்மையார் சொல்லக்கூடிய முக்கியமான சூழ்நிலை, அதிமுகன்றது ஒரு மிகப்பெரிய கோட்டை, ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி உறுதி. திமுக அப்படின்ற ஒரு தீய சக்தியை மாநிலத்திலிருந்து வேற இருக்கணும் அப்படின்னா அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்ற சூழலை இன்றைய தினமும் மிக உறுதியாக முன்வைத்திருக்கிறார்கள். நீங்களும் பார்த்திருப்பீங்க பத்திரிகையாளர் சந்திப்பை. உங்களுடைய முதற்கட்ட பார்வை எப்படி இருக்கு?
ஒரு மக்களுள் மாமனிதராக இருந்து மறைந்தும் மக்களின் மனங்களில் நிரந்தரமாக குடியிருக்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய 107வது பிறந்தநாள் வாழ்த்துக்களை கழகத்தை சார்ந்த தோழர்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அவரை நேசிக்கக்கூடிய, இன்றைக்கும் தெய்வமாய் வணங்கக்கூடிய அனைத்து தமிழக மக்களுக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் குறிப்பிட்டது போல இன்று காலை கழக பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது மிக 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 முக்கியமான அரசியல் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அது கழகம் சார்ந்த அந்த சிக்கல்கள் தொடர்ந்தது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு இந்த விளம்பர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் அவல பிடியில் சிக்கி எவ்வளவுக்கு துன்பப்படுகிறார்கள். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் எப்படியெல்லாம் மிகச் சாதுரியமாக தன்னுடைய ஆளுமையை நிலைநாட்டி மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை மிகச் சரியாக செய்தார்கள், மாநிலத்தின் உரிமை எப்படி பாதுகாக்கப்பட்டது, மத்திய அரசாங்கத்தோடு மாநில அரசாங்கம் எப்படி உறவுகளை பேண வேண்டும் என்று ஒரு முழு ஒரு வீச்சார்ந்த ஒரு அரசியல் பிரகடனமாகவே அதை நான் பார்க்குறேன். அதில் மகுடம் வைத்தார் போல் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு செய்தி என்னென்றா, செய்தியாளர்கள் பலர் இப்படி அஇஅதிமுக இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் மிகச் சாதுரியமாக ஒரு டிப்ளமேட்டிக் என்று சொல்லலாம், ராஜதந்திர ரீதியில் ஒரு பக்கச்சார்பு எடுக்காமல் ஒரு தாயுள்ளத்தோடு மிகுந்த அரசியல் தெளிவோடு ஒரு தொலைநோக்கோடு அந்த கேள்விகளை எதிர்கொண்டு பதிலளிக்கிறார்கள் என்பதை அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவங்க பேசிய அந்த பேச்சை கேட்கும்போது நம்ம புரிந்து கொள்ளலாம். குறிப்பாக இப்படி இயக்கத்தில் பல்வேறு பிரிவுகளாக இருக்கக்கூடியவர்கள் நான் பெரியவனா நீ பெரியவனா என்று போட்டி போட்டு கொண்டிருப்பதை விட நமக்கு வழிகாட்டிகளாக திகழ்ந்த அந்த இருபெரும் தலைவர்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை முன்வைத்திருக்கிறார்கள். இது அனைவருக்கும் அவர்கள் தங்களுடைய மனதில் நிறுத்தி தங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்பதை மிகவும் ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு தாயுள்ளத்தோடு மென்மையாக அதே நேரம் அந்த கருத்தை மிகவும் ஆணித்தரமாகவும் சொல்லியிருக்கிறார்கள் என்றதை பார்க்க முடியுது. அதே போல் பல்வேறு செய்திகளை அவங்க தொட்டு வரும்பொழுது எப்படியெல்லாம் ஒரு அரசியல் தலைமை, அதாவது அம்மா புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிடுவது, இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது அவருடைய அந்த புகழுடல் ராஜாஜி மன்றத்திலே வைத்து மக்களுடைய மரியாதைக்காக வைத்திருந்த போது அங்கே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சங்கடங்களையெல்லாம் பல்வேறு தருணங்களை குறிப்பிட்டிருந்தாலும் இன்றைக்கு அதை குறிப்பிட்டு நிற்கவே விடலை. அம்மா அவர்களுக்கு பாதுகாப்பே இல்லை. ஒரு மலர் மாலையோ மலர் வளையமோ வைக்கக்கூடிய அளவுக்கு கூட எங்களுக்கு அங்கே அந்த நெருக்கடி எங்களை அனுமதிக்கவில்லை, அச்சுறுத்தப்பட்டோம் என்று மிக தெளிவாக சொல்லி, அதன் பிறகு ஒரு இராணுவ அதிகாரி வந்து இராணுவம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடன் புகழுடலை பொறுப்பேற்று கொண்ட பிறகு உங்களுக்கு அந்த மரியாதை செய்ய நாங்கள் அனுமதிக்கிறோம் என்று சொல்லி நிலைமையை புரிந்து, இந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழலை புரிந்து, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அந்த ஆளுமையை புரிந்த ஒரு நபர் அந்த அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து, அதன் பிறகு ஏற்பட்ட சிக்கலெல்லாம் பார்த்து புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் அதையெல்லாம் விவரித்து விட்டு ஒன்றை சொன்னார்கள். அது எல்லோருக்கும் பொருந்தும். திடீரென்ற நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான்கள் போல இன்றைக்கு ஒரு ஒரு சொடுக்குன நேரத்தில் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்து விடலாம் என்று நினைக்கக்கூடியவர்கள், அல்லது சொடுக்குகின்ற நேரத்திலே முதலமைச்சர் நாற்காலியிலே வந்து அமர்ந்தவர்கள், அமர்த்தப்பட்டவர்கள், இவர்களுக்கு எல்லாமே அது பொருந்தும். இதெல்லாம் அரசியலில் எதிர்பார்த்து தான் ஒரு தலைமை உருவாக முடியும். இதை முகங்கொடுத்து சமாளிப்பதற்கு துணிச்சலும் ஆற்றலும் இருந்தால்தான் அவர்கள் தலைவர்களாக கருதப்படுவார்கள் என்ற ஒரு செய்தி சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இந்த செய்தியை பார்க்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மக்களுக்காக செய்த பணிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது பாரதூரமான விளைவுகளை இந்த சமூகத்திலும் அரசியல் களத்திலும் உருவாக்குச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பாக அது இதற்கு முன்பு தலைவராக இருந்த முன்னாள் தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் கூட நடிகர்களுக்கு நாடாள தெரியுமா என்று ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சியை தொடங்கி அரசியல் பயணத்தை தனி வழியிலே தொடர்ந்த பொழுது கேட்டவர், திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு ஒரு பித்தலாட்டம் செய்யக்கூடிய ஒரு கட்சி, மக்களை ஏமாற்றி மோசடி செய்யக்கூடிய திருட்டுத்தனத்தில் திளைத்திருக்கக்கூடிய கட்சி என்பதற்கு அந்த இதிலேருந்தே நம்ம உதாரணம் எடுக்கலாம். தலைவரை விமர்சித்தார்கள். ஆனால் இன்றைக்கு திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்பங்களில் எத்தனை நடிகர்கள், எத்தனை திரைப்பட நிறுவனங்கள், எத்தனை கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், திமுக ஆட்சிக்கு வந்து விட்டாலே அந்த இயலிசை நாடக மன்றத்தினுடைய தலைவர் என்பது அமிர்தத்துக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்ட சீட் அது. இவர்கள் பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். இப்படியெல்லாம் அரசியல் காய் நகர்த்தி எத்தனையோ பித்தலாட்டங்களை செய்து மோசடி வேலைகளில் ஈடுபட்டாலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த மண்ணில் உயிரோடு இருந்த காலம் வரை முதலமைச்சர் நாற்காலியை பற்றி கனவில் கூட நினைக்க முடியாமல் கருணாநிதி தவித்திருந்தார் என்பதுதான் உண்மை. அதற்கு காரணம் ஏதோ திரைப்பட புகழ், அந்த வெளிச்சம் தன் மீது புகழ் வெளிச்சம் இருக்கிறது, மக்களுக்கு நாம் அறிமுகமாகிவிட்டோம், எனவே மடமடவென்று அமைச்சராகலாம், துணை முதல்வராகலாம், அமைச்சராகலாம் என்று பலர் கனவு காண்பதைப் போல புரட்சித் தலைவரை நம்ம ஒப்பிட்டு பார்ப்பதே அவருடைய புகழுக்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய இழுக்கு. இன்றைக்குள்ளவர்களை வேறு வழி இல்லை. இது ஒரு என்ன ஒரு இது எப்படி விவரிக்கிறது என்று தெரியல. கால கொடுமை நாம் இப்படி ஒப்பிட்டு பேச வேண்டிய நிலை இருக்கிறது. புரட்சித் தலைவர் அவர்கள் திரைப்படத்தில் எந்த மாதிரி கருத்துக்களை இந்த சமுதாயத்திலே விதைத்தார்கள், எத்தனை இளைஞர்களுக்கு ஒரு தலைமுறைக்கு அவர் வழிகாட்டியாக இருந்தார். ஒரு கெட்ட பழக்கம் இல்லாத, பீடி சிகரெட் வெற்றிலை பாக்கு இல்லாத, குடிக்காத ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார். அதுதான் உண்மை. திரைப்படம் என்பது ஒரு ஏதோ ஒரு கவர்ச்சிகரமான அல்லது பொழுதுபோக்குக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியா என்று மட்டும் அல்ல. நான் பார்க்கின்ற பார்வை இன்றைக்கு இருக்கக்கூடிய இதிகாச புராணங்களாக இருந்தாலும் சரி, சங்க இலக்கியங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த பழைய காலத்தில் இருக்கக்கூடிய தொன்மை வாய்ந்த இலக்கியங்கள் எல்லாமே அன்றைக்கு இருந்த ஊடகம் ஓலைச்சுவடிகளிலே அதை எழுதி பதிவு செய்து வைப்பது தான். இன்றைக்கு கையடக்கத்தில் வந்துருச்சு. இது மீடியா, மீடியா என்றால் ஊடகம். அந்த ஊடகத்தில் நீங்கள் காட்சி படமாகத்தான் அந்த ஒலியோடு சேர்த்து எல்லாவற்றையும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இன்றைக்கு நான் குறிப்பிட்ட சங்க இலக்கிய பாடல்களாக இருக்கட்டும், பக்தி இலக்கியமாக இருக்கட்டும், புராண இதிகாசங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஒலி ஒளி வடிவத்திலே, காணொலி வடிவத்தில் முழுதாக இருக்கிறது. நீங்கள் கம்பராமாயணம் வேண்டுமா கிடைக்கும், வால்மீகி ராமாயணம் வேண்டுமா கிடைக்கும். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச 500 வகையான ராமாயணம் இந்தியாவில் இருக்கிறதா சொல்கிற அத்தனையும் கிடைக்கும், இதில் கிடைக்கும். இதுதான் பதிவு. அப்போ இதை ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிகச்சரியாக இந்த சமுதாயத்துக்கு இது பயன்படுத்த வேண்டும் என்று கையாண்ட ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சாதாரணமான எடை போட முடியாது. சினிமா என்பது அவ்வளோ சாதாரணமாக இந்த திருட்டுத்தனம் செய்யக்கூடிய இந்த விளம்பர திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது போல அது ஒன்று ஒரு இழிவான ஊடகம் அல்ல. அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஊடகம். அதை மிகச்சரியாக புரிந்தவர் புரட்சித் தலைவர். இதய தெய்வமாக அவர் வணங்கிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் சரியாக புரிந்து கொண்டுதான் புரட்சித் தலைவருடைய ஆற்றலை, அவருடைய இருப்பை, அவருடைய நகர்வுகளை, அவர்களுடைய அந்த பணிகளை இயக்கத்துக்காக பயன்படுத்தி திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தலைமையில் ஆட்சிக்கு வருவதற்கு உறுதுணையாக இருந்ததுன்னு யாரும் மறுக்க முடியாது. அந்த புரிதலும் அந்த கலைத்துறைக்கான உரிய மரியாதையும் கொடுக்கணும். நமக்கு ஆதாயம் கிடைப்பது என்று ஒருவரை தூக்கி வைத்து பேசுவதும் அல்லது ஒரு துறையை தூக்கி வைத்து பேசுவதும், நமக்கு ஆதாயம் இல்லை என்றால் தலைகீழ் அந்த குட்டிக்கரணம் அடிப்பது போல் அடித்து விமர்சனம் செய்வதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கைதேர்ந்த கலை. அதை மீண்டும் மீண்டும் செய்து அவர்கள் தலைகுப்புற கீழே விழுந்து மண்ணை கவ்விக் கொண்டிருக்கிறார் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பின்னணியில்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கு ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கலாம், ஒரு சில சிக்கல்கள் நம் கண் முன்னே தோன்றலாம். ஆனால் இந்த இயக்கம் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல, அவர்கள் இன்றைக்கு சூளுரைத்ததைப் போல, அனைவரும் ஒன்றாக இணைந்தால், இந்த 5 விரல்கள் ஒன்றாய் சேர்ந்தால்தான் உணவை எடுத்து உண்ணுகின்ற அந்த ஆற்றலே இந்த கைக்கு கிடைக்கிறது. ஒரு விரல் இல்லை என்றாலும் அதனுடைய அந்த குறைபாடு குறைபாடு தான் என்பதையும் ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு சுட்டி காட்டுவதைப் போல இன்னும் கூட சொன்னாங்க. பிள்ளைகள் பல விதமாக இருப்பார்கள், அனைவரையும் ஒருங்கிணைத்து அரவணைத்து செல்வதுதான் ஒரு தாயினுடைய அந்த ஆற்றல் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த தகுதியை, அந்த ஆற்றலை முற்றுமுழுதாக பெற்ற ஒரு தலைவர் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள். எனவே அவர்களுடைய சூளுரைப்படி அவர்கள் சொல்லுகின்ற இந்த அறிவுரையை ஏற்று யார் யாருக்கெல்லாம் இது பொருந்துமோ அவர்களெல்லாம் எடுத்துக்கொண்டு மிக விரைவில் ஒன்றிணைவார்கள் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் ஒவ்வொரு முறையும் விதைக்கின்றார்கள். எனக்கு முற்றுமுழுதாக அந்த நம்பிக்கை இருக்கிறது. மிக விரைவில் அப்படி ஒரு காட்சி மாற்றம் ஏற்பட்டு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை ஒரு தலைமையாக ஏற்று நடத்துகின்ற போது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தி, இன்றைக்கி அவங்க நேர்காணலில் சொன்னதை போல தான், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நேர்காணல் என்பது தமிழ்நாட்டின் அரசியல் அரங்கத்திலிருந்து முற்றுமுழுதாக துடைத்தெறியப்படும் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத முதற்கட்ட கருத்தை நம்ம
நிச்சயமா மக்களும் கூட அதே மனநிலைமையில் தான் இருக்கிறார்கள். அதற்கு கட்சி ஒன்றுபட வேண்டும், மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுத்து செல்லப்பட வேண்டும் என்கிறதா அவருடைய கருத்தும் கூட.
கட்டாயம்.
உங்களுடைய முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். இளந்தமிழ் சார், உங்கள் நிறைவான கருத்து.
அது நூற்றாண்டை தாண்டி புகழ் ஒளி வீசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகரற்ற தலைவரின் பிறந்த நாளில் அவருடைய சாதனைகளை, இந்த இயக்கம் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை, இன்றைய நிலையை பற்றியெல்லாம் பேசணும்னா அந்த ஒரு மணி நேரம் நமக்கு போதாது. ஆனால் நான் முத்தாய்ப்பாக சொல்ல விரும்புவது, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை உருவாக்கிய போது என்ன கொள்கை என்று கேட்டபோது அண்ணாயிசம் என்று சொன்னார். அதையும் கூட அந்த பைத்தியக்காரர்கள் போல அதை அந்த விமர்சனம் செய்தார்கள். சாதி சமயமற்ற எந்த வேறுபாடும் இல்லாத ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தை நான் உருவாக்குவேன் காந்திய வழியில், அண்ணா வழியிலும் புரட்சித் தலைவர் சொன்னார். இதை விட பெரிய விளக்கம் யாருக்கும் தேவையில்லை. அந்த அடிப்படையில் புரட்சித் தலைவர் தன்னுடைய அந்த ஆரம்ப காலகட்டத்தில் சிறுவயது முதல் தன்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் எடுத்த முடிவில் கொண்ட கொள்கையில் மிக உறுதியாக இருந்து அதை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு உறுதிமிக்க ஒரு நேர்மையான தலைவர். அந்த அடிப்படையில் பல்வேறு திட்டங்களை அவர் நடைமுறைப்படுத்தினாலும், குறிப்பாக தெருப்பெயர்களிலே சாதி பெயர் இருக்கக்கூடாது என்று நீக்கியது எல்லாமே அந்த கொள்கை அடிப்படையில் வந்த அளவில். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவர் உண்மையாக ஜனநாயகவாதியாக கட்சியினுடைய சட்டத்திட்ட விதிகளை உருவாக்குகின்ற போது மற்ற எந்த கட்சியிலும் இல்லை, அண்ணா துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டது, உலகத்திலேயே எந்த கட்சியிலேயாவது இப்படி வந்து ஒரு தலைவரை எல்லா தொண்டர்களும் சேர்ந்து தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்வது வந்து ஒரு மிகப்பெரிய ஜனநாயகமான ஒரு விஷயம். பார்ப்பதற்கு விமர்சனம் செய்பவர்களுக்கு அது வேறு மாதிரியாக தெரிந்தாலும் இன்றைக்கு அந்த நிலை என்ன ஆனது என்பதை நம்ம பார்த்தோம். அந்த இயக்கம் படுகின்ற பாட்டை நாம் பார்த்தோம். இதை தொலைநோக்குடன் பார்த்து முடிவெடுத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை இன்றைக்கு நாம் நினைந்து பார்க்கக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அதே அடிப்படையில் மக்கள்தான் எனக்கு பிரதானம், மக்களுக்காகத்தான் இந்த இயக்கம், தொண்டர்கள் தான் முக்கியம், தொண்டர்கள் தான் இந்த இயக்கத்தை உருவாக்கி என்னை தலைவனாக்கி இருக்கிறார்கள், அந்த தொண்டர்கள் தான் இந்த இயக்கத்தினுடைய தலைமையை தீர்மானிக்க வேண்டும் என்று ஒரு ஜனநாயகவாதியாக இருந்த அதே அந்த பாணியில் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு நேர்காணலில் கூட இந்த நெருக்கடியெல்லாம் நாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சில ஆண்டுகளாக மட்டுமல்லாமல் இன்றைக்கு கூட அதே ஜனநாயகத்தன்மையோடு ஒரு தாயுள்ளத்தோடு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க ஆளுமையாக தொண்டர்களுக்காகத்தான் இந்த இயக்கம், அவர்கள் பட்டம் பதவிக்கோ வேறு எந்த நோக்கத்திற்காகவும் இல்லை, தொண்டர்கள் சிதறி கிடக்கிறார்கள், இந்த இயக்கம் வலிமை இழந்து பலகீனமாக இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற தீய சக்தி இந்த நாட்டை சூறையாடி கொண்டிருக்கிறது, இந்த நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபடுத்தி காட்டுவேன் என்று சூளுரைத்திருக்கிறார்கள். மிக விரைவில், மிக மிக விரைவில் இந்த சூளுரை நிறைவேறும். அதை பார்க்க போகிறோம். தமிழ்நாடு உண்மையான விடியலை நோக்கி புரட்சி தாய் சின்னம்மா அவர்களுடைய தலைமையில் இந்த இயக்கம் நடைபோடுகின்ற பொழுது அந்த வெளிச்சத்தை காணும் என்பதை என்னுடைய நிறைவு கருத்தாக சொல்லி.
நிச்சயமா உங்களுடைய நிறைவான கருத்தாக எடுத்துக்கிறேன்.